இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் என் அன்பான சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன். மத்தேயு பதினெட்டு முப்பத்தைந்து, நீங்களும் அவனவன் தன் சகோதரர் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாக மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார். இப்போ மன்னித்தலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துக்கலாம். மன்னிக்க வேண்டும், முக்கியமாக இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கசப்படைகிறோம். கசப்பு எப்போ வரும்? நமக்கு பிடிக்காத காரியங்கள், நமக்கு வேதனைப்படக்கூடிய காரியங்கள், வார்த்தைகளால், சொல்லால், செயலால், பலவிதமான பண கொடுக்கல் வாங்கல், ஏதோ பலவிதமான காரியங்கள்ல நமக்கு மனஸ்தாபம் வருது. வரும்போது நம்ம கோபம் அடைகிறோம், கசப்படைகிறோம். ஆனால் மன்னிக்கிறோம்னு சொல்லுவோம்னா வாய்ப்பில்லை, அது நினைத்து கொண்டே வாழ்கிறோம் இல்லை. அப்போ ஏசப்பா சொல்கிறார், எல்லா சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும் எல்லா இடமும் மன்னிக்க வேண்டியிருக்கு, அன்பு காண்பிக்க வேண்டியிருக்கு. இதுதான் அவர் சொல்லப்பட்டிருக்க மன்னித்தல். நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் குறைவாக இருக்கும். அந்த மன்னித்தலை சரிப்படுத்தி மன்னிக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த இடத்துல இயேசுவின் நாமத்தினால அவர்களை மன்னித்து ஆசீர்வதிக்கும் போது அந்த இடத்துல அந்த பிரச்சனையும் கிளியராகும், உங்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும், பிரச்சனையும் சால்வ் ஆகும். இயேசுப்பாவுடைய மன்னிப்பு ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களோட இருக்கும். அதே போல தான் இங்கே மத்தேயு பதினெட்டு இருபத்தி ரெண்டில் பேதுரு அவரிடத்தில் சென்று, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டும், ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரமல்ல, எழுபது தரம் மட்டுமன்று உனக்கு சொல்லுகிறேன் என்ற. இதை நாம் ஏழு எழுபது என்று ஒரு வரையறை வச்சுருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தா வாழ்க்கை ஃபுல்லாக எத்தனையோ கசப்பான சம்பவங்களை நம்ம பார்த்துக்கிட்டே தான், ஒருத்தர் மாத்திரமில்லை பல பேரிடம். அப்போ ஏழு எழுபதல்ல, எத்தனையோ வந்து கொண்டிருக்கும். அப்போ ஏசப்பா சொல்கிறார், வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம மன்னிக்க மன்னிக்கிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும், அன்பு காண்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போது இந்த இடத்துல வந்து நமக்கு நாம சொல்லும்போது நமக்கு அந்த சமாதானம் வராது. அதனால் ஏசப்பாட்ட ஒப்புரவாக இயேசுவின் நாமத்தில் ஏசப்பா அவர்கள் கொடுத்த காரியம் எனக்கு கசப்பை கொடுக்கறது, வெறுப்பை கொடுத்துருக்கு, நான் கசப்பை அடைஞ்சிட்டேன், என்ன மன்னிங்கன்னு நம்ம ஏசப்பாட்ட சரண்டர் ஆகணும். மன்னிச்சதோடு இல்லாமல் யார் அந்த துன்பத்தை சேரலோ அவர்களும் நல்ல மனசாக ஏசப்பா சமூகத்தில் ஏசப்பா அவர்களுடைய இயேசுவின் நாமத்தினால் இவர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், மன்னிக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றமே, நடைமுறைகளே மாறும், சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். எத்தனையோ பேர் வாக்குத்தத்தங்களை வச்சு, ஆசீர்வாத வசனங்களை வச்சு இது கிடைக்கும், செய்வார் செய்வார்னு நம்ம வாயிலவுல சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். ஏன் தடைப்படுவதுன்னா இதுதான் காரணம். உங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்துங்க. ஏசப்பா சொன்ன வார்த்தைகளுக்கு செவி கொடுங்க. அதை நாம் செய்யும்போது நம்ம நினைக்கிறோம் எல்லாமே கரெக்டாக இருக்கிறோம். ஆனால் ஏசப்பா சொல்கிறார், என்மேல் அன்புள்ளவன் என்னுடைய வார்த்தைகளே படி நடப்பான். அப்போ வார்த்தைகள்னு சொல்லும்போது இதுதான். இது வாழ்க்கையில் செய்யாமல் தான் நம்ம பல பேர் இருக்கிறோம். சின்ன சின்ன காரியங்கள்லாம் கசப்படுறோம். ப்ளீஸ் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறைகளை ஆராய்ஞ்சு பாருங்கள். எத்தனை பேர்கிட்ட கசப்பு, எத்தனை பேரை இந்த இதயத்தில் நம்ம வச்சுருப்போம். எத்தனை விதமாக எத்தனையோ விதமான காரியங்களை சொன்னாங்க, பேசுனாங்க, இது எல்லாமே கசப்பான காரியங்கள். தயவு செய்து எல்லாத்தையும் நீங்கள் இயேசு நாமத்தில் மன்னித்து அவரை ஆசீர்வதிங்க. கண்டிப்பாக ஏசப்பா உங்களுக்கு ஒரு சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இயேசு நாமத்தில் இந்த செய்தியை கேட்ட உங்கள் அனைவரையும்.